ஆசீர்வாதம் பெருக வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய களஞ்சியங்கள் பெருக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? நீதிமொழிகள் மூணு ஒன்பது பத்து. உன் பொருளாலும் உன் எல்லா விளைச்சலின் முதற் பலனாலும் கர்த்தரை கனமண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சம் புரண்டோடும். அல்லேலூயா. முதலாவது வார்த்தை என்கிற விதையை அறிக்கையிடணும், விதைக்கணும். இரண்டாவதாக நம்முடைய களஞ்சியம் பூரணமா நிரம்பணும் அப்படின்னு சொன்னா கர்த்தர் ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்திலிருந்து உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும், உங்களுடைய விளைச்சல்ல முதல் பலனை கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வாரா? உங்களுடைய களஞ்சியத்தை நிரப்புவார். உங்கள் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடுகிற அளவுக்கு நிரம்பி வழியக்கூடிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.